මන්ත්‍රීතුමා.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய 22வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இன்றைய பிரேரணையின் பொழுது மிக முக்கியமாக காலை நேரம் எங்களுடைய கௌரவ அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச அவர்கள் திருத்தத்தை சமர்ப்பித்து உரையாற்றுகின்ற பொழுது சொன்னார், 78ஆம் ஆண்டிலே இந்த புதிய அரசியல் யாப்பு கொண்டு வரப்படுகின்ற பொழுது புதிய அரசியல் யாப்பினூடாக அந்த யாப்பை வரைவதிலே தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய மருமகன் ஏஜே வில்சன் அவர்கள் ஒரு பெரிய பங்கை ஆற்றியிருந்தார் என்ற செய்தியை அவர் இந்த இடத்திலே சொல்லியிருந்தார். இந்த இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட இந்த 78ஆம் ஆண்டு குடியரசு அரசியல் யாப்பு என்பதுதான் இலங்கையில் ஒரு பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கையிலே அழிவையும் இந்த நாட்டுக்கான ஒரு இரத்த களரியையும் கொண்டு வந்த யாப்பு என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள் சொன்னார், 80களிலே போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று அவர் ஒரு போருக்கான அகிம்சை வழியிலே அறவழியிலே போராடிய தமிழ் மக்களை பார்த்து அவர் மிக மோசமான வார்த்தைகளை உதித்தார். அந்த காலத்திலே அவருடைய அந்த செயல்பாடுகள், அவர் எடுத்துக்கொண்ட அந்த வார்த்தைகள் இந்த நாட்டிலே ஒரு சுமூகமான சூழ்நிலையை உருவாக்கவில்லை. ஒரு முறை கொல்வினாடி சில்வா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இரண்டு மொழியனில் ஒரு நாடு, ஒரு மொழியனில் இரண்டு நாடு என்று. அவர் குறிப்பிட்டது போல அந்த நேரமே அவருடைய அந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை இந்த நாடு பண்டாரநாயக்காவில் இருந்து பின்பற்றி இருந்தால் இன்று சில வேளைகளில் இந்த நாட்டினுடைய முன்னேற்றம் எங்கேயோ வந்திருக்கும். இந்த திருத்தங்கள் அடிக்கடி கொண்டு வர வேண்டிய அவசியம் வந்திருக்காது. 78ஆம் ஆண்டில் ஒரு அரசியல் யாப்பு வந்த பிற்பாடு நீங்கள் எத்தனை திருத்தங்களை, 6வது திருத்தம், 7வது திருத்தம், 13வது திருத்தம், பிறகு 19வது திருத்தம், 18வது திருத்தம், இவ்வாறெல்லாம் பல திருத்தங்கள் வந்து இன்று 22வது திருத்தத்தை ஒரு அமைச்சர் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலையை தந்திருக்கிறது என்றால் ஜே.ஆர். ஜெயவர்தன என்கின்ற அவருடைய அந்த மூளை, அவரிடம் இருந்த தந்திரோபாயம், அவர் இந்தியாவையும் புலிகளையும் மோதவிட்டு அவர் மலையிலே இருந்து ரசித்தவன் போல இருந்த ஒரு காலத்தை நாங்கள் திரும்பி பார்க்கிறோம். அது இந்தியாவும் புலிகளும் எவ்வாறு இந்த மண்ணிலே மோத வேண்டும் என்பதற்கான களம் அமைத்து கொடுத்தவரும் ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்கள். அவர் இந்த நாட்டினுடைய சரித்திரத்திலே இந்த நாட்டை ஒரு சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியாமல் ஆணை பெண்ணாகவும் பெண்ணை ஆணாகவும் மாற்றுவதை தவிர மிகுதி அனைத்தையும் நான் இந்த அரசியல் ஜாப்புக்குள்ளால் கொண்டு வந்திருக்கிறேன் என்ற மமதையோடு சொன்ன ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தலைவராக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்களுடைய காலம் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கடந்து இன்று அவருடைய கட்சியிலே ஒரு ஆசனத்தை கூட பெற முடியாமல் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றம் வர வேண்டிய காலத்தை நாங்கள் அனைவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த 22வது திருத்தம் என்பது கூட இந்த நாட்டினுடைய மக்களுக்கு என்ன நன்மையை தரப்போகிறது?
இன்று மலையகத்தில் இருக்கின்ற தோட்ட தொழிலாளர்களாக வாழுகிற மக்களுடைய வாழ்க்கையில் அது என்ன மாற்றம்? வடக்கு கிழக்கிலே நீண்ட நெடும் போராட்டம் 80 ஆண்டுகளுக்கு மேலாக தங்களுடைய உரிமைகளுக்காக போராடிய அந்த தமிழர்களுடைய அரசியல் தீர்வுக்கு இது என்ன முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறது? யாரோ ஒரு காகத்துக்கு அல்ல ஒரு அண்டங்காக்கா திரும்ப இந்த பாராளுமன்றத்திற்கு வரக்கூடாது என்பதற்காக நீங்கள் வெளிநாட்டில் இருந்து இருக்கின்ற இரு டபுள் சிட்டிசன் பெற்றவர்கள் போட்டியிடக்கூடாது என்ற திருத்தத்தை கொண்டு வருகிறீர்கள். சரி, 4 ஆண்டுகள் என்பது 4.5 ஆண்டுகள் என்பது இருந்த பொழுது பாராளுமன்றத்தை கலைக்கக்கூடாது என்று இருந்ததை இப்பொழுது 2.5 ஆண்டுகளாக சொல்லப்படுகிறது. ஏன் 19வது திருத்தத்திலே 4.5 ஆண்டுகள்? அதற்கு நாங்கள் ஆதரவாக வாக்களித்தோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் அந்த 19வது திருத்தத்துக்கு வாக்களித்தோம். இப்பொழுது ஏன் அதில் 2 ஆண்டுகள் வெட்டப்பட்டு 2.5 ஆண்டுகளாக அது மாற வேண்டும்? ஆகவே ஒவ்வொரு தலைவர்கள் வருகிற பொழுது ஒவ்வொரு சிங்கள தலைவர்களும் தனக்கான அடையாளங்களை நிறுவிக்கொள்வதற்கு அல்ல தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அரசியல் லாபம் கருதித்தான் இந்த திருத்தங்கள் வருகிறதே தவிர நாட்டு மக்கள் பற்றி யாரும் சிந்தித்ததாக நான் அறியவில்லை. குறிப்பாக கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் இருக்கிறீர்கள். ஏஜே வில்சன் அவர்கள் இந்த யாப்பை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்தார். ஆனால் அதே ஏஜே வில்சன் ஒரு காலத்திலே இந்த நாட்டிலே தான் ஜேஆர் ஜெயவர்தனோடு சேர்ந்திருந்து செயல்பட்டதற்காக மனம் வருந்துகிறேன் என்று பக்கம் பக்கமாக ஒரு புத்தகத்தை எழுதினார். அதுதான் இந்த புத்தகம், பிரேக் ஆஃப் ஸ்ரீலங்கா. ஏஜே வில்சன் எழுதிய கடைசியாக பிரேக் ஆஃப் ஸ்ரீலங்கா என்கிற புத்தகத்தை நீங்கள் இதனை எந்த ஒரு சிங்கள தலைவரோ அல்ல இந்த நாட்டில் இருக்கின்ற எந்த ஒரு புத்திஜீவி கூட இதுவரை இந்த புத்தகத்தை நிராகரிக்கவில்லை. இதிலே சொல்கிறார்கள், லலித் அத்துலத்முதலியோடு தான் பேசுகின்ற பொழுது இந்த புத்தகத்தினுடைய 6வது அத்தியாயத்தை பாருங்கள். லலித் அத்துலத்முதலி சொல்லுகிறார், நாங்கள் ஒரு சட்டத்தை எங்களுக்கு சார்பாக கொண்டு வர வேண்டுமா, யாரையும் தலையிலே போட வேண்டுமா, அதற்காக நாங்கள் நீதிமன்றங்களை கூட எங்களுடைய பக்கத்துக்கு எடுக்கக்கூடிய வகையில் அல்லது நீதவானுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்து தீர்ப்பை சொல்லக்கூடிய வகையிலே செய்வோம் என்று பிரேக் ஆஃப் ஸ்ரீலங்காவில் ஏஜே வில்சன் 6வது அத்தியாயத்தில் எழுதியிருக்கிறார். ஆகவே இந்த நாட்டினுடைய சட்டமும் நீதிமன்றமும் நியாயமும் எங்கே இருக்கிறது? யாப்பை எழுதிய வில்சன் இல்லாமல் போய்விட்டார். யாப்பை கொண்டு வந்த ஜேஆர் ஜெயவர்தன உயிரோடு இல்லை. அவர் மரணப்படுக்கையிலே கிடக்கிற பொழுது 95ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஆவணி மாதம் அந்த அளவிலே ஒரு சண்டே டைம்ஸ் பத்திரிகையுடைய நிருபர் அவரிடம் கேட்டார், இந்த நாட்டிலே இவ்வளவு தூரம் புரையோடி போயிருக்கிற இனப்பிரச்சனை உங்களுடைய காலத்திலே தீர்த்திருக்க முடியும், உங்களிடம் அறுதி பெரும்பான்மை இருந்தது, நீங்கள் சர்வ வல்லமை பொருந்திய ஜனாதிபதியாக இருந்தீர்கள், ஏன் இதற்கான தீர்வாக நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் இந்த இலங்கையினுடைய மக்களுடைய அரசியலுக்கான ஒரு தீர்வாக சமஷ்டிதான் பொருத்தமானது என்று கருதுகிறேன். இதை அந்த பத்திரிகை அந்த 95ஆம் ஆண்டு ஆவணி மாதம் மட்டுமே அதனை பிரசுரித்திருந்தது. ஆகவே தயவு செய்து இந்த நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய மனங்களை புரியுங்கள், மக்களிடம் என்ன இருக்கிறது என்று பாருங்கள். இன்று நீங்கள் பொருட்களுடைய விலைகளை குறைப்பதாக சில செய்திகள் வருகின்றன. ஆனால் மலையகத்தில் இருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய சகோதரர்கள் ஒரு நாள் சம்பளம் என்ன, எத்தனை வருடங்களாக அவர்கள் கேட்கிறார்கள், எத்தனை வருடங்களாக அந்த 600 ரூபாவிலிருந்து தங்களுடைய சம்பளத்தை கூட்டுங்கள் என்று கேட்கிறார்கள். இந்த உலகத்திலே மிக நாகரிகமற்ற, நாகரிகமே இல்லாத ஒரு நாடாக இந்த நாடு 7 பேர்ச் காணி, இந்தளவு பெரிய பரந்து விரிந்த இலங்கையிலே மலையக பிரதேசத்திலே 7 பேர்ச் காணி, ஒரு டொய்லெட் கட்ட முடியாது, ஒரு ஒழுங்கான கிச்சன் கட்ட முடியாது, 5 பேர் கொண்ட குடும்பம் வாழ முடியாதவாறு கொழும்பை விட மிக மோசமான இடப்பரப்பை கொடுத்து அந்த மக்களை ஏமாற்றி இருக்கிறதும் இந்த நாடுதானே. ஏன் அந்த மக்களுக்காக உங்களால் ஒரு சரியான முறையிலே அவர்களுக்கு ஒவ்வொரு ஏக்கர் காணி வழங்குங்கள், அவர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை நிமித்துவார்கள். பல்லாண்டு காலமாக 200 ஆண்டுகளுக்கு மேலாக விவசாய உற்பத்தியிலே ஈடுபட்ட அந்த மக்களிடம் இருக்கிற வினைத்திறன், அவர்களிடம் இருக்கிற விவசாய உற்பத்தி சம்பந்தமான ஆற்றல், அதனை இந்த நாடு பயன்படுத்த வேண்டும் என்றால், உங்களுடைய பொருளாதார கஷ்டம் நீங்க வேண்டும் என்றால் மரக்கறி உற்பத்தியில், பொருள் உற்பத்தியில் அந்த மக்களுடைய ஆற்றலை பயன்படுத்த அவர்களுக்கு காணிகளை பகிர்ந்தளியுங்கள். அதை செய்வதற்கு உங்களுடைய இனவாதம் விடாது, பௌத்த மதவாதம் விடாது. இவையெல்லாம் அடிப்படையிலே நீங்கள் வைத்துக் கொண்டுதான் திருத்தங்களை கொண்டு வருகிறீர்கள் என்றால் சில பேருடைய இருப்புகளுக்காகவும் சில பேரை நீங்கள் வெளியிலே தள்ளுவதற்காகவும். இது ஒரு நாகரிகமான அரசாங்கத்திற்கோ அல்ல இந்த நாட்டிலே ஒரு நிலையான அரச ஆட்சியை நடைமுறைப்படுத்துவதற்கோ பொருத்தமானதாக இது அமையப்போவதில்லை. கௌரவ அமைச்சர் அவர்களே, கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டிலே மிக பிரதானமாக இந்த பொருளாதார பிரச்சனை வந்த பொழுது கூட என்ன அடிப்படை காரணம்? ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பெரிய போர் நடைபெற்றது. இந்த போரில் யார் பாதிக்கப்பட்டார்கள்? எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டார்கள்? அந்த போர் நடந்து முடிந்திருக்கிறது. முடிந்து இன்று 12 ஆண்டுகளை கடந்திருக்கிறது. இந்த நாடு அந்த போரின் முடிவுக்கு பிற்பாடு போருக்கான காரணத்தை அறிந்திருக்கிறதா? ஆனால் அந்த போர் நடைபெற்றதுக்கான அவருடைய கோரிக்கை என்ன, அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையாவது இந்த நாடு சிந்தித்திருக்கிறதா? அதற்காக இந்த நாட்டிலே ஏதாவது ஒரு சிங்கள தலைவர் முயற்சி எடுத்திருக்கிறாரா? ஆனால் இன்று வரை மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற அரசியல் தலைவர்கள் நீங்கள் உங்களுடைய இருப்புக்கள் பற்றி சிந்திக்கிறீர்கள். mahinda ராஜபக்ச அவர்கள் 2010ஆம் ஆண்டிலே மீண்டும் ஜனாதிபதியாக வருகிற பொழுது இந்த நாட்டிலே அவரை ஒரு அரசனாக பார்த்தார்கள். பெரிய வல்லமை பொருந்தியவராக இருந்தார். சிங்கள மக்கள் அவரை மிகவும் கட்டி தழுவினார்கள். அவர் உள்ள கோயில்கள் எல்லாம் சென்றார். அவருக்கு பின்னாலே ஒரு பெரிய சரித்திர ஆள் அணியே காத்திருந்தது. அந்த நேரத்திலே அவருக்கு ஒரு மனம் இருந்திருந்தால் இன்றும் அவர் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக இருந்திருப்பார், இன்றும் அவர் இந்த நாட்டினுடைய தலைவராக இருந்திருப்பார். ஆனால் அவரிடம் இருந்த அந்த இனவாதமும் அவரிடம் இருந்த அந்த பௌத்தவாதமும் அவரால் இந்த நாட்டில் ஒரு தீர்வை கொடுக்க முடியவில்லை. இந்த நாட்டிலே நான் நினைக்கிறேன் ஜேஆருக்கு பிறகு அதிகமான ஒரு பலத்தோடும் அந்த மக்கள் ஆதரவோடும் இருந்த ஒரு தலைவராக mahinda ராஜபக்ச தான் இந்த நாட்டில் இருந்தார். அவராலேயே செய்ய முடியவில்லை. அதற்கு பின்னர் வந்த மைத்ரிபால சிறிசேன, ranil விக்ரமசிங்க கூட்டாக இருந்த காலத்தில் கூட நான் நினைக்கிறேன் எங்களுடைய அன்புக்குரிய முன்னாள் அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் மனோ கணேசன் அவர்கள் இங்கே இருக்கிறார்.
73 தடவைகள் இந்த பாராளுமன்றத்தை அரசியல் சாசன சபையாக மாற்றி அரசியல் குழு கூடியது. அப்பொழுது அவர் வெளிப்படையாக அண்ணன் மனோ கணேசன் சொன்னார், இது எல்லாம் சந்தைக்கு வராது, இது நடக்காது, இவர்கள் ஏமாற்றுவார்கள். கூட்டத்திலே வந்த பிற்பாடும் மிகவும் தெளிவாக சொன்ன ஒரு மனிதனாக அவர் இன்றும் இருக்கிறார். அந்த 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 கூட்டத்திலே பங்கு பற்றி கொண்டே அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே நீங்கள் ஏமாற்றினீர்கள், தொடர்ந்து ஏமாற்றுகிறீர்கள். நான் இப்பொழுதும் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர் அவர்களை, திருத்தங்கள் அல்ல முக்கியம். இந்த நாட்டில் என்ன பிரச்சனை, அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை என்ன, திறந்த மனதாக யோசியுங்கள். குருந்தூர் மலையிலே இப்பொழுதும் விகாரை அமைப்பதற்கு நீங்கள் ஆதிசிவன் கோயிலை அழித்துவிட்டு அங்கே நீங்கள் விகாரை அமைப்பதற்கு நிற்கிறீர்கள். அதே போல நீங்கள் பார்க்கிற வெடுக்குநாரி மலை என்பது ஒரு சிவன் கோயில் இருந்த இடம், அந்த இடத்தை நீங்கள் புத்த விகாரையாக மாற்றுகிறீர்கள். யாழ்ப்பாணத்தில் யாரும் ஒரு சிங்கள மகன் கூட வாழாத இடத்திலே அந்த இடத்தில் கூட நாவற்குழியிலே புத்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. மயிலிட்டியிலே தனியாருடைய காணியில் பைபோஸாக காணி பறிக்கப்பட்டு இன்றைக்கு இருக்கிற இந்த நாட்டின் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா தலைமையிலே போய் அங்கு ஒரு பௌத்த விகாரை பிரமாண்டமாக கட்டப்படுகிறது. சிங்கள மக்கள் இல்லாத இடத்தில் அல்லது சிங்கள மக்கள் வாழாத இடத்தில் ஏன் நீங்கள் பௌத்த விகாரைகளை கட்ட வேண்டும்? பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் ஏன் கட்ட வேண்டும்? சரி, நீங்கள் கேட்கிறீர்கள், கொழும்பிலே இருக்கின்ற தமிழர்கள், வெள்ளவத்தையிலே இருக்கிறவர்கள், அம்பலப்பட்டியிலே இருக்கிறவர்கள் கோயில் கட்டி இருக்கிறார்கள் தானே, கோயிலை கும்பிடுகிறார்கள் தானே என்று கேட்கிறார்கள். இங்கே இருக்கின்ற மக்கள் நீண்ட காலமாக கருவாக்காடு, ஆட்டுப்பட்டி தெரு, வெள்ளவத்தை, கொட்டாஞ்சேனை, பம்பலப்பிட்டி என்ற தமிழ் பெயர்களோடு ஒரு காலத்திலே கொழும்பு தமிழர்கள் இங்கே வாழ்ந்தார்கள். இந்தியாவிலே இருந்து வந்த தமிழர்கள் இங்கே நிலையாக வாழ்ந்தார்கள். மிகப்பெரிய வியாபாரிகள் இங்கே இருந்தார்கள். இலங்கையினுடைய பொருளாதாரத்தை நிமித்துவதிலே கொழும்பினுடைய பொருளாதாரம் 1983 வரை மிக பலமானதாக இருந்தது. 83 லலித் அத்துலத்முதலி, சிறில் மத்தியு பிரேமதாசா போன்றவர்களுடைய இனவாத ரீதியான இனப்படுகொலைக்கு பிற்பாடு அங்கு நடைபெற்ற அந்த இன ரீதியான படுகொலையின் ஊடாக அங்கு அழிக்கப்பட்ட பொருளாதாரத்தினுடைய தளம் அழிந்ததால் தான் இலங்கையினுடைய பொருளாதாரமும் ஆட்டங்காண முனைந்தது. அன்றே நீங்கள் இந்த விடயத்தை கையாளாமல் விட்டிருந்தால் தமிழர்கள் ஒரு மிகச்சிறந்த வியாபாரிகளாக இருந்தார்கள். தமிழர்கள் மொத்த வியாபாரிகளாக இருந்தார்கள். தமிழர்கள் மிகப்பெரிய அளவான நல்ல வியாபாரத்துறையை இந்த நாட்டுக்கு ஈட்டி தந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த இனவாதமும் பௌத்தவாதமும் உங்களை விடவில்லை. சிறில் மத்தியூடம் இருந்த இனவாத வெறி, லலித் அத்துலத்முதலியிடம் இருந்த இனவாத வெறி, காமினி திசாநாயக்காவிடம் இருந்த இனவாத வெறி யாழ்ப்பாண நூலகத்தை கொளுத்தியது. பிரேமதாசாவிடம் இருந்த இனவாத வெறி, இது கொழும்பிலே இருந்த அரச உத்தியோகத்தர்கள், தமிழ் தலைவர்கள், அங்கிருந்த வியாபாரிகள் எல்லாம் அடியோடு புடுங்கி எறியப்பட்டார்கள். ஆகவேதான் நான் கேட்கிறேன் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, நாங்கள் திருத்தங்களால் இந்த நாட்டில் யார் திருந்த போகிறார்கள்?
ගරු මන්ත්‍රීතුමා වෙලාව අවසන්. අනිත් එක මම ඉතා පැහැදිලි කරන්න ඕනේ මේ මගේ පියා ගාමිණී දිසානායක මැතිතුමා මේ ජාතිවාදියෙක් නෙවෙයි.
திருத்தங்கள் மூலம்
ඒක මං ඉතා පැහැදිලිව කියන්න ඕනේ. ඔබතුමා ඒක දැන් කියන්නේ කතාවේ ගාමිණී දිසානායක මැතිතුමා ජාතිවාදියෙක් කියන එක. ඒක මං කොහෙත්ම පිළිගන්නේ නැහැ.
ඔබතුමාගේ කාලෙත් අවසන්.
நான் கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, உங்களுடைய தந்தை இனவாதியாக இருக்கவில்லை என்றால் யாழ்ப்பாண நூலகத்தை கொளுத்தி இருக்க மாட்டார். நான் நினைக்கிறேன், யாழ்ப்பாண நூலகத்தை எரித்ததனுடைய பெரிய பங்கை வகித்தவர் உங்களுடைய தந்தை.
ඒකටත් ගරු මන්ත්‍රීතුමා උත්සාහ මේ
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, நீங்கள் என்ன பேச விட, நீங்கள் இந்த கதிரையில் இருந்தோண்டு விடை சொல்லக்கூடாது.
නෑ නෑ නෑ.
நீங்கள் சொல்லலாம்.
හැබැයි මේකට මට ඉඩ දෙන්න බෑ. මුල් ආසනයට ගෞරව කිරීමේ කතා කිරීමේ මට ඉඩ දෙන්න බෑ ගරු මන්ත්‍රීතුමා. ඒකට මං ඉඩ දෙන්නේ නෑ.
சரி, அக்கிராசனத்தை பயன்படுத்தி மீண்டும் நீங்கள் இனவாதத்தை கொண்டு வரக்கூடாது கௌரவ உறுப்பினர் அவர்களே. பௌத்தவாதத்தையும் இனவாதத்தையும் இந்த நாட்டில் இருக்கிற அக்கிராசனத்தை பயன்படுத்தி அவருடைய மகனாக நீங்கள் செய்யக்கூடாது.
මන්ත්‍රීතුමා කාලෙත් අවසන්.
நான் நினைக்கிறேன்
කාලෙත් අවසන්, කරුණාකරලා වාඩි වෙන්න.
என்னுடைய நடந்த கருத்தை, இந்த நாட்டிலே நடைபெற்ற விடயத்தை சொல்லுகின்ற உரிமை எனக்கு உண்டு. நான் திரும்பவும் சொல்லுகிறேன், நீங்கள் எத்தனை சட்டங்களை கொண்டு வந்தீர்கள்?
මන්ත්‍රීතුමා බොරු මතයක් ප්‍රකාශ කරන්න ඉඩ දෙන්න බෑ මෙතන.
இந்த நாட்டிலே இருந்த பல்வேறுபட்ட சட்டங்களையும் அரசியல் திருத்தங்களையும் நீங்கள் கொண்டு வந்ததனூடாக நாட்டை உங்களால் முன்னேற்ற முடிந்ததா? இவ்வளவு காலத்தில் செய்ய முடிந்ததா? நாங்கள் உங்களை நம்பி நம்பி ஏமாந்த காலம்.
ගරු මන්ත්‍රීතුමා ඒක වෙන කාරණයක්. හරි, ඒක වෙන කාරණයක්. කරුණාකරලා දැන් කාලෙත් අවසන්, ඔබතුමාගේ කතාව අවසන් කරන්න.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, என்னுடைய நேரத்தை நீங்கள் எடுத்து விட்டீர்கள். தயவு செய்து நீங்கள் அதை எனக்கு ஒரு 2 நிமிஷம் தர வேண்டும். நான் கேட்பது திருத்தங்கள் அல்ல, இந்த நாட்டினுடைய திருத்தங்கள் அல்ல முக்கியம். ஆனால் மக்களுடைய மனங்களை வெல்லுங்கள். இப்பொழுதும் நீங்கள் பழைய சிந்தனைகளிலிருந்து வருவதை விட அதிலேயே ஊறி வளர்ப்பதை விட நீங்கள் புதிய சிந்தனைகளை உருவாக்குங்கள்.
මන්ත්‍රීතුමා කොහොමත් කාලය අවසానයි.
அந்த புதிய சிந்தனைகளுக்காக புதிய நாட்டை கட்டியெழுப்புவதற்கான புதிய ஒரு அரசியல் யாப்பை கொண்டு வாருங்கள்.
Honorable member, please wind up.
அதற்கூடாக ஒரு அரசியல் தீர்வு வையுங்கள். சிங்கள மக்கள் நிராகரித்தால் நிராகரிக்கட்டும், அவருடன் நீங்கள் பொதுசன வாக்கெடுப்புக்கு விடுங்கள், அதனூடாக கொண்டு வாருங்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்துகிறோம்.
බොහොම ස්තුතියි. Please wind up.
திருத்தங்கள் ஒரு காலமும் இந்த நாட்டை திருத்தாது என்பதுதான் என்னுடைய கூற்றாக கூறி நிறைவு செய்கின்றேன்.